Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி சேமக்கிழங்கு எறா போட்டு காரக்குழம்பு பார்க்கலாங்க. தக்காளி வெங்காயம் தேங்காயெல்லாம் போட்டு அரைச்சி விட்ட காரக்குழம்பு தான். இப்போ வந்து நாங்கள் வந்து சேமக்கிழங்கு வந்து தாளித்து விட்டுக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நாங்கள் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் போட்டுருக்கிற கடாயில் வெந்தயம், கடுகு, கொஞ்சம் வந்து வடகம் அப்படியே போட்டுடலாம். இது அப்புறம் இந்த எறா வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துருக்கு, இதையும் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். அப்புறம் இந்த சேமக்கிழங்கு வந்து இதில் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இந்த காரக்குழம்பு. அரைச்சி விட்ட காரக்குழம்பு சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகும். இதில் வந்து மசாலா போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், இவ்வளோதாங்க இதுக்கு மசாலா. இது போட்டு நல்லா பச்சை வாசனை போகட்டும். தண்ணி போட்டு நாங்கள் இந்த சேமக்கிழங்கு வேக வச்சிடலாம். ஒரு எலுமிச்சை அளவு புளி வந்து நான் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் தே பாருங்கள், சின்ன வெங்காயம் நாலு, பெரிய வெங்காயம் ஒன்று, தேங்காய், தக்காளி மூணு எல்லாம் போட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி போட்டு இது நல்லா வேக வச்சிடலாம். நல்லா தண்ணி போட்டு நல்லா இது வந்து நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறோம். இது வந்து மூடி வச்சிடலாம். சேமக்கிழங்கு நல்லா வெந்துச்சுங்க. இப்போ வந்து இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, இதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்புறம் இந்த புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கணும், அதுவும் இதில் போட்டுக்கலாம். நல்லா வந்து இது கொதி வரட்டும். காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நல்லா கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதி வந்த பிறகு பச்சை வாசனைலாம் போகட்டும், கொஞ்சம் திக்காக ஆகட்டும், ரெடி ஆகிடும். கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூப்பரான பாருங்க, சூப்பராக காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்னஸும் வந்துச்சு, நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன் நான், கரெக்டாக இருக்குது. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து முட்டை கூட அவிச்சு போட்டால் நல்லாயிருக்கும். பாயில் பண்ணி அப்படியே வெட்டி போட்டால் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. சேமக்கிழங்கு எறா போட்ட காரக்குழம்பு சூப்பராக இருக்குங்க. இது ட்ரை பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, love is. Hi friends, welcome back to channel Galatta cookugal. வாங்க, இன்றைக்கி வந்து நாங்கள் புளிச்சிக்கீரை கலசல் பார்க்குறாங்க. இது பருப்பு போட்டது. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பருப்பு போடாத போடாமல் ஒரு வாட்டி செஞ்சேன். இது வந்து பருப்பு போட்டு செஞ்சு கடைசல். இது வந்து மைசூர் பருப்பு வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து கழுவி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாங்கள் பருப்பு இந்த கீரை வந்து போட்டுக்கலாம். நல்லா அலசி வச்சுருக்கிறேங்க. போட்டுட்டு இதில் வந்து பாருங்கள், ஒரே ஒரு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், நாலு தக்காளி, பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, இது அப்படியே இதில் போட்டுக்கலாம்.
மசாலா வந்து மிளகாய் தூள் கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா பச்சை மிளகாய் கூட போட்டு இருக்கிறோம் இல்லை நாங்கள். இதில் மிளகாய் தூள் அரை ஸ்பூனு, கால் ஸ்பூன் மில் மஞ்சள் தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகம் இதுவும் போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். தண்ணி போட்டு நல்லா ஒரு ரெண்டே ரெண்டு விசில் தான், ரெண்டு விசில் வரட்டும் பார்க்கலாம். நல்லா கடைஞ்சி வச்சுட்டு நல்லா வந்து இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் போட்டுருக்கிறேன், எண்ணெய் சூடாகட்டும். இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை கொஞ்சம் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கடுகு, இது வந்து பூண்டு பூண்டு வந்து நான் வந்து இடித்து வச்சுருக்கிறேன், அது எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து இந்த கீரையை இதில் போட்டுக்கலாம். பாருங்க, இது வந்து கொதிக்கக்கூடாது, கொஞ்சம் சூடானாலே போதும், ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூடாயிடுச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய், லவ் you.